மதுரையை ஆண்ட பாண்டிய அரசன் மகப்பேறு வேண்டி இறைவனை வழிபட்ட கதை தெரியுமா? ஒரு குழந்தை பிறந்த பிறகு மதுரையின் வரலாறே திசை மாறியது. அந்த குழந்தை உலகையே கவர்ந்த அற்புத சக்தி. வாருங்கள், தடாதகை அம்மன் பிறப்பின் தெய்வீக வரலாறு பற்றி பார்ப்போம். மதுரையின் மண்ணில் பல சக்தி வாய்ந்த அரசர்கள் ஆட்சி செஞ்சிருக்காங்க. அந்த வரிசையில் இருந்தவர் மலையத்துவச பாண்டியன். அவரோடு இருந்த மனைவி காஞ்சனமாலை. இருவருக்கும் அரச அரியானை இருந்தது, செல்வம் இருந்தது, ஆட்சி இருந்தது. ஆனா ஒரு பெரிய குறை, பிள்ளை இல்லை. பிள்ளை இல்லாததால் அரச குடும்பத்தில் சோகமே அதிகமாயிற்று. அவர்கள் இறைவனை நினைத்து பல யாகங்கள், பூஜைகள், ஹோமங்கள் செய்தார்கள். ஆனாலும் ஆண்டுகள் கடந்தும் எந்த பலனும் இல்லை. ஒரு நாள் பிரம்மதேவன் அவர்களுக்கு ஒரு வழி காட்டினார். அவர் சொன்னார், நீங்கள் புத்திர காமேஷ்டி யாகம் செய்யுங்கள், அதனால் உங்கள் பிரார்த்தனை நிறைவேறும் என்று அவர் கூறினார். அப்படி சொன்னபடியே அரசனும் அரசியும் பெரிய யாகத்தை நடத்தினார்கள். அந்த யாக குண்டத்திலிருந்து ஒரே ஒளி பரவியது. அந்த ஒளியிலிருந்து உமாதேவி தாமே ஒரு பெண் குழந்தையாக தோன்றினாள். அந்த குழந்தையை பார்த்த அரசனும் அரசியும் பேரானந்தத்தில் மகிழ்ந்தார்கள். ஆனாலும் அவர்கள் மனதில் ஒரு சின்ன குழப்பம். ஏனெனில் அந்த குழந்தையின் உருவத்தில் ஒரு சில வித்தியாசமான அடையாளங்கள் இருந்தது. அந்த குழப்பத்துக்குள் திடீரென்று வானொலி போல கேட்ட சத்தம் முழங்கியது. அந்த சிவபெருமானின் குரல். சிவபெருமான் என்ன சொன்னார் தெரியுமா? மன்னா, கவலைப்படாதே, இந்த குழந்தைக்கு தடாதகை என்று பெயர் வை. அவள் கல்வியிலும் கலைகளிலும் சிறந்து விளங்குவாள். வீரத்திலும் யாருக்கும் எட்டாதவளாக இருப்பாள். வாழ்க்கை துணையை சந்திக்கும் போது அவளிடம் இருக்கும் கூடுதல் அடையாளம் தானாகவே மறைந்துவிடும் என்று சிவபெருமான் அவர்களிடம் சொன்னார். இந்த வார்த்தைகளை கேட்டவுடன் அரசரும் அரசியும் மன நிம்மதி அடைந்தார்கள். தடாதகை தினம் தினம் வளர்ந்தாள். அவள் உருவம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வண்ணத்தில் பிரகாசித்தது. அறிவிலும் கல்வியிலும் கலைகளிலும் சிறந்தாள். போர் திறமையிலும் யாருக்கும் எட்டாத அளவுக்கு வீரத்தை பெற்றாள். காலப்போக்கில் அவள் பாண்டிய நாட்டின் அரசியாக ஆனாள். அவள் ஆட்சி செங்கொல் வழுவாமல் நீதியோடு துணிச்சலோடு நடந்தது. இப்படி மதுரையில் பிறந்த தடாதகை சாதாரண அரசியாக இல்லாமல் வரலாற்றை மாற்றிய தெய்வீக சக்தியாக உயர்ந்தாள். அடுத்த எபிசோட்ல அவளுடைய வீரமும் சிவபெருமானை சந்தித்த அதிசய தருணமும். மறக்காமல் அடுத்த பாகத்தை காணுங்கள்.